வணக்கம். முக்கிய செய்திகள் இருபத்தி ஐந்தை பார்க்கலாம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை அளிக்கப்பட்டுள்ளது. முப்பது ஆண்டுகளுக்கு தண்டனையை குறைக்கவும் நீதிபதி தடை விதித்துள்ளார்.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவருக்கு கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பாலியல் வன்கொடுமை நேரிட்டதாக புகார் அளிக்கப்பட்டது. அடுத்த நாளே ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். வழக்கை பெண் I P S அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்த நிலையில் சென்னை மகளிர் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி ஞானசேகரன் குற்றவாளி என்று அறிவித்து நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பளித்தார். இதனையடுத்து ஞானசேகரனுக்கான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி பி என் எஸ் சட்டப்பிரிவு முன்னூற்று இருபத்தி ஒன்பது விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடந்ததற்கு மூன்று ஆண்டுகள், நூற்று இருபத்தாறு இரண்டு பிரிவின்படி சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்திய குற்றத்துக்கு ஒரு மாதம், எண்பத்தி ஏழு பிரிவின்படி வலுக்கட்டாயமாக கடத்தி ஆசைக்கு இணங்க வைத்த குற்றத்திற்காக பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை, பத்தாயிரம் ரூபாய் அபராதம், நூற்றி இருபத்தி ஏழு இரண்டின்படி உடலில் காயத்தை ஏற்படுத்திய குற்றத்துக்கு ஓராண்டு, எழுபத்தைந்து இரண்டு விருப்பத்துக்கு மாறாக பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்துக்கு மூன்று ஆண்டுகள், எழுபத்து ஆறு கடுமையாக தாக்கியதற்கு ஏழு ஆண்டுகள் பத்தாயிரம் ரூபாய் அபராதம், அறுபத்து நான்கு ஒன்று பாலியல் வன்கொடுமைக்கு முப்பது ஆண்டுகள் தண்டனை குறைப்பில்லாமல் ஆயுள் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம், முன்னூற்று ஐம்பத்து ஒன்று மூன்று கொலை மிரட்டல் விடுத்தல் ஏழு ஆண்டுகள் பத்தாயிரம் அபராதம், இருநூற்று முப்பத்தி எட்டு பி பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அழித்ததற்கு மூன்று ஆண்டுகள் சிறை பத்தாயிரம் ரூபாய் அபராதம், தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் கீழ் தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறியதற்கு மூன்று ஆண்டுகள் சிறை மற்றும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம், தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் இரண்டாயிரத்து இரண்டு பிரிவு நான்கின் படி தண்டனை அறிவிக்கப்படவில்லை. மொத்தமாக தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அபராத தொகையை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வழங்க வேண்டும். ஞானசேகரன் ஒருவர்தான் குற்றவாளி என்பதை பாதிக்கப்பட்ட பெண்ணே ஒப்புக்கொண்டார் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஞானசேகரனுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையை பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இழப்பீடாக வழங்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இடைக்கால இழப்பீடாக வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய நீதிபதி ராஜலட்சுமி, உரிய விசாரணைக்கு பிறகு தமிழ்நாடு பாதிக்கப்பட்டோர் நிவாரண நிதி திட்டத்தின் கீழ் போதிய இழப்பீடு வழங்க வேண்டுமென மாவட்ட சட்டப்பணிகள் ஆய்வுக்குழுவுக்கு உத்தரவிட்டுள்ளார்.